மிதுன லக்கணத்துக்காரங்களுக்கு புதன் எட்டாம் இடத்துல இருந்தால் இந்த வகை ஜாதகர்கள் ஒன்று தனிமையை வந்து விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க, அல்லது வாழ்க்கையில் வெளிப்படைத்தன்மை இல்லாத ஒரு நபர்களாக இருப்பாங்க, இல்லை வாழ்க்கையில் சில ரகசியங்களை சுமந்துக்கிட்டு வாழக்கூடிய நபர்களாக வந்து இருப்பாங்க. பொதுவாக இவங்களுடைய வாழ்க்கையில் கசப்பான அனுபவங்களோ இல்லை விரக்தியான மனநிலைமையில வாழக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் ஒன்று இவங்க மற்றவங்களை ஏமாற்றக்கூடிய நிலைமைகள் உருவாகலாம், இல்லை மற்றவங்களால் ஏமாறக்கூடிய நிலைமைகள் வந்து உருவாகலாம். இங்கே புதன் அஷ்டவர்க்கத்தில் நல்லா வலுவான திடமான மனநிலைமையும் நல்ல உடல் நலமும் உள்ள ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. அதே மாதிரி தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆனால் எதுலேயுமே வந்து இவங்ககிட்ட வந்து வெளிப்படைத்தன்மைங்கிறது இருக்காது. இங்கே புதன் அஷ்டவர்க்கத்தில் வலுவழந்துட்டா பொதுவாக இவங்களுக்கு வந்து திடமான முடிவு எடுக்க முடியாது, ரொம்ப குழப்பத்தோட இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதனாலேயே வந்து முடிவுகளை தள்ளி போடுவாங்க. வாழ்க்கையில் நிலையற்ற தன்மை வந்து காணப்படும். நன்றி, வணக்கம்.